அப்பாடா, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது எனக்கு. இந்த சீனை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருக்குது. Sachana எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிற அந்த சீனை பார்க்கறது தான் எனக்கு வந்து அவ்வளோ நிம்மதியாக அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அப்பா பேய் குழந்தை வந்து வெளியே போயிடுச்சுடா அப்படிங்கிற அளவுக்கு. ஆனால் பேய் குழந்தை வெளியே போகும்போதும் ஒரு சூழ்ச்சியை வந்து பண்ணி விட்ருக்கு. அதாவது பேய் குழந்தை எதுக்கு வைக்கணும் அப்படின்னா, சூழ்ச்சி பண்ணுறதுல, பித்தலாட்டம் பண்ணுறதுல, பொறுக்கித்தனம் பண்ணுறதுல, அயோக்கியத்தனம் பண்ணுறதுல, திருட்டு வேலை பண்ணுறதுல எல்லாத்துலேயுமே என்ன ஒரு பேய்த்தனமாக செய்யும். அதான் பேய் குழந்தை குட்டி சாத்தான அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே. இப்போயும் அதே மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கு. முத்துக்குமரன் நீ தான் வந்து டைட்டில் வின்னர், நீ தான் டைட்டில் வின்னர், நம்பு, இதான் நம்பு நம்பு, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல அதே மாதிரி தான் நீ தான் டைட்டில் வின்னர் நம்பு, கட்டி பிடிச்சி இந்த படத்தை பாருங்க, கட்டி பிடிச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அழுது சீனை போட்டு என்னமோ பெரிய தியாகி ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணி வந்து வெளியே வருது. உடனே அவர் உன் கூடவே பிறக்கணும், உனக்காகவே வாழணும் அப்படின்னு ரெண்டு பேரும் அழுகுறாங்க. ஐயோ ஐயோ தாங்க முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் வெளியே வந்து சொல்லுது, மஞ்சூரி நான் இந்த கிஃப்டை கொடுக்குறேன், மஞ்சூரி யாரும் தனியாக விட்டுறாதீங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி கூவுது. அதுக்கப்புறம் ஒரு மெடலை கொடுத்துட்டு நீ தான் டைட்டில் வின்னர் ஆவ, ஓ காட் இந்த வச்சுக்க. உடனே அவர் கட்டி பிடிச்சி இது சாத்தியமே இல்லையே, ஐயோ bigg boss மக்கள் மக்கள் தப்பு பண்ணிட்டாங்க, என் தங்கச்சி உடம்பே பிறக்கணும் அப்படின்ட்டாங்கன்னு அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறார். அப்புறம் அதை உடச்சிட்டு அப்படின்னு அழுதுச்சு பாருங்க. உண்மையாலுமே அதாவது ஒரு நடிகை அப்படிங்கிறத நிரூபிக்குதுங்க, அவ்வளோதான். அப்புறம் வரும்போது அது நக்கல் பாருங்கள். ச ஒரு சர்க்கரை கொடுங்கன்னு வாயில் வாங்கி போட்டு இதுக்கு மேலே என்னை யாரும் கேள்வி வைக்க முடியாது அப்படின்னு ஒரு நக்கல் வேற பண்ணுது. அப்படி போட்டு வெளியே வருது. பா வரட்டுங்களா bigg boss, என்னை பற்றி எதுவுமே சொல்லையா, அந்த ஆள் எதுவுமே சொல்ல, போய் தொலை சாத்தானே தள்ளி விட்ட மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.